ஓம் நமசிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கு, சித்த வைத்திய ஆர்வலர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் எமது ஆத்ம வணக்கம். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இந்த பதிவில் நம்ம பார்க்குறது கருஞ்செம்பை எண்ணெய். நம்ம போகர் சித்தர் இந்த எண்ணெயை பற்றி எவ்வளவு பெருமையாக பேசுகிறாரு அப்படின்னா, மதுராந்தி தைலம், சந்தனாதி தைலம், மேகாதி குளித்தைலம் ஆகியவை கூட இதற்கு ஒப்பாகாது அப்படிங்கிறாரு. இதுக்கு ஒப்பாகாது, ஈடாகாது. அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பான தைலம்னு அவர் சொல்கிறாரு. இது எப்படி உபயோகப்படுத்தணும்னா, தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது. அந்த முறையை நான் சொல்கிறேன். இந்த தைலத்தை வந்து வாரத்தில் ஒரு நாள் தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது ஏற்படுற நன்மை அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏராளமான நன்மை. சகல விதமான மேக நோய்களும் தீரும். அதாவது நோய் இல்லாத இருக்கிறவங்க கடைசி வரையிலும் நோயே வராமல் இருப்பாங்க அப்படிங்கிறது இது ஒரு சுருக்கமான மறைமுகமான வார்த்தை. அதே போல் உதிர் முடி உதிர்வது நிற்கும், இள நிறைகள் மாறும், கருமையாகவும் முடி அடர்த்தியாகவும் வளரும். இந்த மேக சூடுனால் உண்டாகக்கூடிய கண் உஷ்ணம், அஸ்தி சுரம், அஸ்தி வெட்டை. அஸ்தி வெட்டை அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வெட்டை சூடுனால் ஏற்படக்கூடிய எலும்புகளில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை தணிக்கும். அஸ்தினா எலும்பு. அந்த எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு இன்னும் யாரும் மருந்து கண்டுபிடிக்கல. ஆனால் சித்தர்கள் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த தேக உஷ்ணத்தினால, தேக காந்தல்னால வரக்கூடிய நோய்கள் தான் எல்லா நோய்களும். அதை நம்ம முன்ன நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம முன்னோர்கள் வாரத்தில் ஒரு முறை இந்த எண்ணெய் குளியல் சனிக்கிழமை வச்சுருப்பாங்க. நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ நோய், இவ்வளோ மருத்துவமனைகள் பெருகி இருக்குது. யார் கேட்டாலும் எனக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லைம்பாங்க. ஒரு மணி நேரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க நேரம் இல்லை, ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் மொபைலில் தேய்ச்சிட்டே இருக்கத்தான் நமக்கு நேரம் இருக்குது. ஆக இதையெல்லாம் தவிர்த்துட்டு மறுபடியும் பழைய மாதிரி நம்ம உடம்பு ஆகணும் அப்படின்னா, உஷ்ண நோய் இருக்கவங்க, உஷ்ணத்தினால் பீடிக்கப்பட்டவங்க, இந்த உஷ்ணத்தினால் கை கால் வலி, மூட்டு வலி, கண் எரிச்சல், கண்ணில் நீர் வடிகிறது, கிட்ட பார்வை, தூர பார்வை, தலைவலி, ஒத்த தலைவலி, அதே மாதிரி மண்டை இடி, மண்டை குத்தல், இப்படி சொல்லிகிட்டே போவாங்க. நோய் அடுக்கிட்டே போவாங்க.
இந்த மாதிரியான உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய எல்லா நோயும் தீர்க்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷலும் இதில் இருக்குது. அது என்னன்னா வாசி யோகம், சடாயோகம், குண்டலினி யோகம், தியானம் இப்படி செய்கிறவங்களுக்கு இந்த எண்ணெய் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அவங்களுக்கு அடிக்கடி மண்டையில் ஏதோ ஊறுற மாதிரி இருக்குங்க, முதுகு தண்டில் ஏதோ நெளிஞ்சு நெளிஞ்சு போகிற மாதிரி இருக்குங்க, காலெல்லாம் ஏதோ குடையுதுங்க, ஆசன வாயிலில் கொப்பளம் மாதிரி வருதுங்கம்பாங்க. இது எல்லாமே அந்த தியானம் செய்யும் போது ஏற்படக்கூடிய ஒரு சில கெட்ட உஷ்ணங்களால் உண்டாகக்கூடியது. அப்போ இதை நம்ம தேய்ச்சிட்டு தியானம் செய்யும்போது நல்லா கேட்கும். அதே போல் சாதாரணமான மக்களுக்கு ஏற்படக்கூடிய தூக்கமின்மை, தூக்கம் இன்றைக்கி இல்லாமல் எவ்வளோ பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த தூக்கம் வந்து இந்த எண்ணெயை தேய்ச்சி தண்ணி ஊற்றிக்கும் போது நல்லா வரும். இந்த எண்ணெய் தேய்ச்சி தண்ணி ஊற்றுற அன்னைக்கு பகலில் தூங்கக்கூடாது, பகல் நித்திரை கூடாது. ஒரு மணி நேரம் ஊற வச்சு தேய்ச்சி அதுக்கப்புறமே வெந்நீர் ஊற்றிக்கலாம். இந்த தைலம் வந்து ஏற்கனவே நம்ம கருஞ்சம்பை தைல பதிவுகள் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பார்த்துக்குங்க. இன்னொன்று வந்து இந்த தைலம் ரொம்ப ஒரு வருஷமாக நம்மகிட்ட இல்லை, கேட்டுகிட்டே இருந்தீங்க வாடிக்கையாளருங்க. நம்மகிட்ட வாங்கி ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இது வந்து இந்த பூ சீசனில் தான் கிடைக்கும். இப்போ இந்த பூ சீசனில் கிடைச்சி நம்ம இதை காய்ச்சி வச்சுருக்கோம். ஏற்கனவே ஆர்டர் பண்ணவங்க, முன்னாடி கேட்டுட்டு இருந்தவங்க இதை பார்த்த உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. தீர்ந்துச்சுன்னா மறுபடியும் அடுத்த சீசனில் தான் நம்ம போட முடியும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த தைலத்தோட சிறப்பு போகர் சொன்னதுக்கு விட நான் ஒன்றும் பெருசாக சொல்லிட முடியாது. இந்த தைலத்தை தேய்ச்ச வாடிக்கையாளர்கள் அவங்க எவ்வளவோ மிராக்கலாக இதை பற்றி சொல்கிறாங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைய இளைய தலைமுறைகள், இன்றைய மக்கள் வந்து சித்த மருத்துவத்தில் இத்தனை ஆற்றல் ஒரு எண்ணிக்கை இருக்குது அப்படின்னா, அவங்க சொல்ல இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மருந்துகளில் எத்தனை விதமான ஆற்றல்கள் இருக்கும். அப்போ மரணமில்லா பெருவாழ்வு சித்தர்கள் சொல்லியிருக்கிறது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத ஊர்ஜினப்படுத்துறதுக்கு தான் இவ்வளோ பலனும் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா கருஞ்சம்பை தைலம் அப்படின்னு சொன்னாலே கூட போதும், எல்லாம் வாங்கிட்டு போயிடுவீங்க. ஆனால் இதில் இருக்கிற பலன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுனால தான் இதை நான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா சித்தர் மருத்துவம் சித்த மருத்துவமாகி இன்றைக்கி சித்த மருத்துவங்கிறதும் ஆயுர்வேதான்னு சொல்லி மாறிட்டு வருது. இன்னும் காலப்போக்கில் இது வந்து சித்தர்களே கண்டுபிடிக்கலன்னு சொன்னால் கூட ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரி இந்த சித்தர்கள் பேரையும் தமிழ் அங்கிற பேரையும் பேரும் இந்த மருத்துவத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நகர்ந்துகிட்ருக்கு. இது எல்லாமே ஒரு சில சதி வேலைகள். அதனால் நம்ம இளைஞர்கள், நம்முடைய சித்த மருத்துவர்கள் தமிழ் பாரம்பரியமான இந்த தமிழ் மருத்துவத்தை, தமிழையும் சித்தர்களுடைய பேரையும் எப்பயுமே மறக்காமல் மருத்துவம் போடும்போது சொல்லிகிட்டே இருக்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வே சித்தர்களை வச்சு வியாபாரம் பண்ணுற நோக்கம் இல்லை. இது சித்தர்கள் கண்டுபிடிச்சது அவங்க பேரை சொல்லி சொல்லணுங்கிறது தான் நம்ம நோக்கம். ஏன்னா இன்றைக்கி இந்த தமிழும் சித்தர்கள்ங்கிற வார்த்தைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போயிட்டுருக்கு. எங்கும் நீக்கமற நிறைஞ்சவங்க சித்தர்கள் தான். இந்த உலகமே தமிழனுடையது. இந்த உலகமே தமிழ் தமிழ் அப்படிங்கிற இந்த மொழி தான் உலகத்திற்கு நாகரிகத்தை போதித்த மொழி, உலகத்திற்கே அறிவு கொடுத்த மொழி. இந்த உலகத்தையே ஆளக்கூடியவன் அப்படின்னா அது அவன் தமிழன்தான். நம்ம இந்தியா ரொம்ப பெருமை அடையக்கூடிய ஒரே மொழி இந்த தமிழ் மொழி தான். சித்தர்கள் தான். எல்லா நாடுகள்ல இருந்தும் இவங்களை தேடி வந்திருக்காங்க. ஆனால் இவங்க யாரை தேடி எந்த நாட்டுக்கும் போகலை அப்படிங்கிறது தான் ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அத்தகைய ஆற்றல் பொருந்திய சித்தர் கலைகளையும் சித்தர்கள் மார்க்கங்களையும் சித்தர்கள் போதித்ததையும் அவர்கள் பெயரோடு சேர்த்து பதிவிடும்படி கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை பொறுமையாக பார்த்தவங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சேலத்திலிருந்து பாரம்பரிய சித்த வைத்தியர் அகத்தியர் பிரபு. நன்றி.